الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நஸ்தஈனுஹு நஸ்தக்ஃபிருஹு நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وآل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وآل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியமிகுந்த எல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களான மார்க்க சகோதர சகோதரிகளே, ஈமானை புரட்டி போடுகிற, நம்மை பரிசுத்தப்படுத்துகிற, இறை நெருக்கத்தை தேடி தருகிற கண்ணியமிகுந்த ரமலான் மாதத்தில் நாம் கடந்த கால இறை நம்பிக்கையாளர்கள், அல்லாஹுடைய தூதர் அவருடைய தோழர்கள், அல்லாஹ்வுடைய முன் சென்ற தூதர்கள் அவர்களுடைய தோழர்கள் எவ்வாறு இறை நம்பிக்கை ஈமான் என்ற மகத்தான ஒளி உள்ளத்தில் பிறந்த பிறகு எவ்வாறு மறுமைக்காக தன்னை தயார் செய்து கொண்டார்கள், அல்லாஹ்வின் கட்டளைகளுக்கு எவ்வாறு கீழ்ப்படிந்தார்கள், ஆமன்னா சல்லம்னா செவியுற்றோம் கட்டுப்பட்டோம் என்ற வார்த்தைக்கு பொருள்படுமாறு எவ்வாறு வாழ்ந்தார்கள் என்பதையே இன்றைய நாள் நாம் அலசி பார்க்க இருக்கிறோம். அருள்மறை வசனங்கள் முழுமையாக இறக்கப்பட்டு மாதம் மார்க்கம் முழுமையடைந்து ஏறத்தாழ 1400 ஆண்டுகள் கடந்த பிறகும் கூட இன்றளவும் இறை நம்பிக்கையாளர் பெண்கள் தன் ஆடைகளை சரி செய்யவில்லை. இந்த அளவு இந்த நாள் முழு வரைக்கும் அவர்கள் தன் ஆடைகளிலே அவர்கள் சுய விருப்பத்தோடும் மனோ இச்சையோடும் செயல்படுகிறார்கள். தான் வாழுகிற பகுதிக்கென்று ஒரு கலாச்சார ஆடையை உருவாக்கி வைத்து கொண்டு அந்த ஆடையே அணிந்து கொண்டு அதில் மகிழ்ச்சியும் காணுகிறார்கள். வார்த்தைகளில் சிறந்து அல்லாஹுடைய ஃபைன்னஸ்தக்கல் ஹதீஸ் கிதாபுல்லா வ ஹைரல் ஹதி ஹதி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கலாச்சாரத்தில் பண்பாடுகளில் சிறந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பண்பாடு தான், கலாச்சாரம் தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறை நம்பிக்கையாளர்களுக்கு அவன் பிறந்தது முதல் மரணிக்கும் வரைக்குமான எல்லா சட்டத்திட்டங்களையும் மிக தெளிவாகவே உணர்த்தியிருக்கிறான்.
அப்படித்தான் என்பதற்கு சான்றாக அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி ஹஜ்ஜின் போது மக்களிடத்தில் கேட்டார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு கற்றுத்தந்த எல்லாவற்றையும் உங்களுக்கு நான் சொல்லித் தந்து விட்டேனா, யாதொன்றையும் விட்டிருக்கிறேனா என்று மக்களிடத்தில் கேட்டபோது சகாபாக்கள் சகாபி பெண்மணிகள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, எங்களுக்கு எல்லாவற்றையும் கற்றுத்தந்தீர்கள், யாதொன்றையும் நீங்கள் விட்டு விட்டு விடவில்லை என்று சொன்னபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரலை விண்ணை நோக்கி உயர்த்தி, ரப்பே, இதற்கு நீயே சாட்சியாக இருக்கிறாய் என்று சொன்னார்கள். காரணம், அல்லாஹுடைய தூதர் கேட்டார்கள், மறுமை நாளில் நீங்கள் எனக்கு சாட்சி சொல்வீர்களா என்று மக்களை கேட்டபோது மக்களெல்லாம் ஆம் என்ற காரணத்தினால் ரப்பே நீயும் இதற்கு சாட்சியாக இருக்கிறாய் என்று அல்லாஹ்வை சாட்சியாக்கிய பிறகுதான் மார்க் அல் யோம் அக்மல்து லக்கும் தீனுக்கும் அத்மமுத்து அலைக்கும் நியமித்த ரலீது லக்கும் இஸ்லாம் மதீனா என்ற வசனம் இறங்கியது. அப்படி என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மார்க்கத்தை முழுமையடை செய்ய போது கற்றுத்தராத எந்த ஒன்றும் கிடையாது. இறை நம்பிக்கை, குறிப்பாக மனித குலத்துக்கும் இறை நம்பிக்கையாகும் எவ்வாறு வாழ வேண்டும் என்று. அதில் ஒன்றுதான் தான் அணிய வேண்டிய ஆடையை பற்றி பெண்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னான், உங்கள் முகங்களையும் கைகளை தவிர மற்ற பகுதிகளை மறைத்துக் கொள்ளுங்கள் என்று சட்டம் இறங்கியது. உங்கள் மார்புகளை முந்தானைகளாக மறைத்துக் கொள்ளுங்கள் என்ற வசனம் இறங்கியது. ஒரு நாள் காலை ஃபஜ்ருடைய தொழுகை நேரம். அந்த நேரத்தில் ஆயிஷா அம்மா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்சாரி தோழிகளுக்கும் முஹாஜிர் பெண்களுக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக, அல்லாஹ் அருள் புரிவானாக, அல்லாஹ் அருள் புரிவானாக. நான் என் ஃபஜ்ர் தொழுகையில் நான் பார்க்கிறேன், என் தோழியர் யாரும் எனக்கு அடையாளமே தெரியவில்லை. ஏனென்றால் முந்தைய நாள் இரவு அவர்கள் வேறு ஆடையில் கலாச்சாரத்தில் இருந்தவர்கள். ஹிஜாப் என்னும் அவர்களுக்கான ஆடை சட்டம் வெளியேறிய போது, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அறிவித்த போது அதை உள்வாங்கிக் கொண்ட மக்கள் மறுநாள் காலை பொழுது தொழுகைக்கு வந்தார்கள். எவ்வாறென்றால் தன்னிடம் இருந்த எல்லா ஆடைகளையும் போர்த்தியவாறு, இருந்த எல்லா துணிமணியும் ஏற்று போர்த்தியவாறு, தன்னை அடையாளம் தெரியாத அளவிற்கு பள்ளிவாசலுக்கு ஃபஜ்ர் தொழுகைக்கு வந்தார்கள் என்று ஆயிஷா அம்மா அவர்கள் அறிவிக்கிறார்கள். என்றால் சுப செய்தியும் சொல்கிறார், அல்லாஹ் அருள் புரிவானாக என்றும் சொல்கிறார்கள். ஒரே இரவு மறுநாள் பகல் பொழுது மிகப்பெரிய புரட்சி, ஆடை புரட்சி ஏற்படுத்துகிறது. ஒரு பெண் இரண்டு பெண் அல்ல, ஒட்டுமொத்த நபிய தொழில்களும் இதே நிலையிலே காணப்பட்டார்கள் என்றால் அந்த இறைவசனங்கள் எவ்வளவு ஆழமான வேலையை செஞ்சிருக்கும். அது ஈமானின் அடையாளம் அல்லவா? ஆனால் இன்றைக்கு ஆண்கள் பல போன பிறகும் இன்னும் முஸ்லீம் பெண்களிடத்திலே பல்வேறு விதமான கலாச்சாரமான ஆடைகள், இறை நம்பிக்கையை பறைசாற்றுகிற ஆடைகளை விட இன்னும் அனாச்சாரமான ஆடைகளை அதிகமாக முஸ்லீமான பெண்கள் அணிந்து திரிவதையும் அதற்கு அவர்கள் வியாக்கியானம் பேசுவதையும் நாம் பார்க்க முடிகிறது. எங்கள் உரிமை என்று பேசுகிற பிற சமுதாய கலாச்சார பெண்களுக்கு சமமாக இவர்கள் செயல்படுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யார் பிற மத கலாச்சாரத்தை பின்பற்றுகிறார்கள் அவர்கள் அவர்களுக்கு ஒப்பானவரே.
அவை ஆடை என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லாதிருந்தால் பரவாயில்லை, அவன் சொல்லியிருக்க எவ்வாறு ஆடை அணிய வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சகாபி பெண்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கும் போது அதற்கு மாற்றமான ஆடையை அணிகிற ஒரு பெரும் கூட்டத்தார் சுற்றி திரிவது நமக்கு வேதனை அளிக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த அன்சாரி பெண்களுக்கும் முஹாஜிர் பெண்களுக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. அவர்கள் செய்தது ஆடையிலே புரட்சி. என்றால் பெண்களுக்கு ஆடை மீது ஆண்களை விட மோகம் அதிகம். அவர்கள் கவர்ச்சியை விரும்பவில்லை, மாறாக அல்லாஹ்விடத்தில் கண்ணியமான கூலி உண்டு என்று கருதிய காரணத்தினால் அவர்கள் அந்த ஹிஜாப் என்ற ஆடையை அணிந்து கொண்டார்கள். அது அவர்கள் நடத்திய ஈமானிய புரட்சி. அதுபோன்று அக்காலம் எப்படி இருந்தது கேட்டால், மதுவுக்கு எந்த தடையும் கிடையாது. மது பிரியர்கள் எப்படி இருந்தார்கள் கேட்டால், யார் ஊரிலே செல்வந்தனோ, யார் அதிகம் மது குடுவைகளை வீட்டில் வைத்திருக்கிறானோ அவன்தான் செல்வந்தன் என்ற மனோநிலையிலே மக்கள் வாழ்ந்தார்கள். விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சாராரை தவிர, விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சாராரை தவிர அனைவரும் பெரும்பான்மை மக்கள் மதுவை அவர்கள் தன்னுடைய வினாடி நேரம் வினாடி நேரம் மதுவிலே மூழ்கி கிடக்கூடிய மக்களாகவும் அவர்கள் இருந்தார்கள். ஆனால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் முதல்ல எடுத்த உடனே மதுவை தடை செய்யலை. 2, 3, மூன்றாவது முறைதான் மதுவை முழுமையாக தடை செய்கிறான். மது தடை செய்யப்பட்டது. மது தடை செய்யப்பட்ட செய்தி கேள்விப்பட்ட போது, அதாவது விற்பதற்கும் தடை, வாங்குவதற்கும் தடை, உற்பத்தி செய்வதற்கும் தடை, அருந்துவதற்கும் தடை என்றால், மதுவை தன் வீட்டில் குடுவைகளில் வைத்திருந்தவர்கள் குடுவைகளை கொண்டு வந்து மதினா வீதிகளே ஊற்றினார்கள். மதினா வீதி எங்கும் மது ஆறாக ஓடியதாக வரலாறு. இது ஒரு நேரத்தில் எல்லாருடைய உள்ளத்திலும் ஒரே நேரத்தில் இப்படிப்பட்ட சிந்தனையை உருவாக்கியும் அல்லாஹுக்கு எல்லா போல் நாம் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட மாபெரும் ஏனால் மது என்பது எப்படி மனிதனை மயக்கிறது என்று கேட்டால், மது அவனுடைய சுய புத்தியை இழக்க வைத்து அதற்கு அவனை அடிமையாக்கி கொள்ளும் சைத்தானுடைய மிகப்பெரிய ஆயுதம். அனைத்து தீமைகளுக்கும் தாய் அது ஒன்றால் எப்பேற்பட்ட காரியத்தை மது செய்யும். ஆனால் அந்த மது குடியவர்கள் வீசி எறிந்தார்கள். இன்னும் ஒருபடி மேலே போய், நாம் ஏற்கனவே குடித்திருந்தோம், ஆனால் மதுக்கான தடை சட்டம் அப்போது இல்லை, குடித்திருந்தோம். ஆனால் மதுக்கான தடை சட்டம் வந்துவிட்டது என்ற செய்தி கேள்விப்பட்ட உடனே அவர்கள் நினைத்திருந்த ஏற்கனவே குடித்து விட்டோமே, இனி குடிக்க வேண்டாம் என்று முடிவெடுத்திருக்கலாம். மாறாக அப்படி செய்யவில்லை அவர்கள். அப்படியா மதுவுக்கான தடை சட்டம் வந்துவிட்டதா, இனி நான் அந்த மதுவை அருந்த வயிற்றில் இருக்கக்கூடாது என்று கருதியவர்கள் விரல்களை வாயிலிட்டு குடலில் இருந்த மதுவை வெளியேற்றினார்கள். குடலில் உள்ள மதுவை வெளியேற்றி நான் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர்கள் என்பதை பறைசாற்றினார்கள். மது குடுவைகளை கப்பலில் ஏற்றி சென்று வியாபாரத்துக்கு சென்றவர்கள் பாதி வழியில் செய்தி கிடைத்த பிறகு திருப்பி கொண்டு வந்து கரையிலே அந்த மதுவை கொட்டினார்கள். இவரெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் கல்வி உயர்ந்துட்டு அறிவு வளர்ந்து விட்டது, விஞ்ஞானம் வளர்ந்து விட்டது. மதுவினால் ஏற்படக்கூடிய தீமைகளை அக்குவேறாக ஆணி வரியாக விஞ்ஞானம் நிரூபித்து விட்டது. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் மதுவிலே சாகிறார்கள். எல்லாம் தெரிந்த பிறகும் கூட மதுவின் விற்பனை அதிகரித்திருக்கிறதே ஒழிய மதுவின் விற்பனை குறையவில்லை. மாறாக கல்வி அறிவு இல்லை என்று சொல்லப்பட்ட ஒரு காட்டு முன்னாடி ஜாகிலி சமுதாயமாக இருந்தவர்கள் ஈமான் இறை நம்பிக்கை என்ற ஒரு மகத்தான கல்வி, அல்லாஹ் தான் ரப்பு, அவனை தவிர கடவுள் இல்லை. இந்த செய்தியை எங்களுக்கு சொல்லித்தந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைவனிடம் செய்தி வருகிறது, அதுதான் குர்ஆன் என்று நம்பிய மக்கள் இறை கட்டளைப்படி இனி மது அருந்து தடை என்று சொன்ன வந்தபோது கல்வியறிவில்லாத மக்கள் அவர்கள் அல்லாஹ்வை பயந்தார்கள், மதுவை தூக்கி வீசி எறிந்தார்கள். மது முழுமையாக ஒழிக்கப்பட்டு மது ஒழிப்பு புரட்சி வந்ததோடு மது குடித்தால் தண்டனை சட்டத்தையும் மார்க்கம் சொல்லி காண்பித்து, ஒரு இருவர் குறித்தால் அதற்கும் தண்டனையை நிறைவேற்ற இரக்கம் காட்டாத தண்டனை கொடுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னான். அவ்வாறே ஒரு சமுதாயம் புனிதமான சமுதாயமாக மாறியது. காரணம், அவர்கள் உள்ளத்தில் இருந்த இறை நம்பிக்கை தான். அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், நிச்சயமாக அவன்தான் எனக்கு அதிபதி, என்னை கேள்வி கேட்கிற அதிகாரம் முழுமையாக அவனுக்குத்தான் இருக்கிறது, மறுமை நாளை நிச்சயமாக என்னை குற்றம் பிடிப்பான் என்று அவர்கள் உள்ளத்தில் ஏற்பட்ட பயம்தான் அந்த மது என்ற கொடிய அரக்கனை விட்டு அவர்களை வெளியேற்றது. இல்லை என்று சொன்னால் நிலைமை என்ன ஆகும் நினைச்சு பாருங்க. அந்த சமுதாயத்திற்கு அல்லாஹுடைய தூதர் மிஃராஜ் பயணம் சென்றபோது அவர்களுக்கு ரெண்டு விஷயம் கொடுக்கப்பட்டது. ஒரு கையில் அவர்களுக்கு பாலும் மற்றொரு கையில் அவர்களுக்கு மதுவான கல்லும் கொடுக்கப்பட்டது. முகம்மதே, நீங்கள் உங்கள் விரும்பியதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கிடலாம், நீங்கள் தேர்வு செய்யலாம் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னபோது முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இயற்கையான மார்க்கத்தில் உடையவர்கள், அவர்கள் பாலையே தேர்ந்தெடுத்தார்கள், பாலைத்தான் தேர்ந்தெடுத்தார்கள். ஆனால் இன்றைய வரைக்கும் கல்வி அறிவுள்ள காலத்தில் மக்கள் அதிகமாக மதுவில் மூழ்கி சாவதை நாம் பார்க்கிறோம். இது மகத்தான ஈமானிய புரட்சி. இதுபோன்று இஸ்லாம் சொல்லக்கூடிய எந்த சட்டங்களாயினும் சரி, அவர்கள் நிறைவேற்றுவதிலே அவர்கள் முதன்மையானவர்கள் தான். நீங்கள் பாருங்களேன், முன்னொரு காலத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, மக்கள் எப்படி அந்த ஈமான் இறை நம்பிக்கை வேலை செஞ்சது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது 2வது அத்தியாயம் 177 முஃபூன பிஅஹதிஹிம் இது ஆகுது, அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவார்கள்னு அல்லாஹ் சொல்லி காமிங்க. இந்த வாக்குறுதினா என்ன அப்படின்னா, இன்றைக்கெல்லாம் நமக்கெல்லாம் காட்டில் பறக்க விட்டுறோம், வாக்குறுதியெல்லாம் பெருசாக சீரியஸாக எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை போன்றே நம்ம அதெல்லாம் சும்மா சொன்னதுப்பா, அதெல்லாம் நாங்கள் சும்மா சொன்னது என்று விளங்குகிறோம். உண்மையில் அது இல்லை. ஒரு முறை இது பனி இஸ்ராயல் காலத்தில் நடந்த சம்பவத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கிறாங்க. ஒரு முறை ஒரு மனிதர் இன்னொரு நண்பர்கிட்ட போய் கேட்குறாரு, எனக்கு கொஞ்சம் தங்க நாணயங்கள் எனக்கு என்ன செய்யணும், அல்லது அவங்க நாட்டு பணத்தொகையை சொல்லி எனக்கு கொஞ்சம் கடனாக தாருங்கள், நான் கடல் கடந்து வாணிகம் செல்ல இருக்கிறேன், நான் போயிட்டு வந்து தந்துடுறேன், உங்களுக்கு திருப்பி செலுத்துகிறேன் என்று சொல்கிறார். அப்போ அவர் கேட்குறாரு, சரி நான் கடன் தர்றேன், அதுக்கு பகரமாக உங்கள் அடமானம் என்ன பொருள் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, அல்லாவை தவிர எனக்கு அடமானமாக சொல்லக்கு யார் இருக்கா, ஒரு பரிந்துரை செய்வது யாரும் கிடையாதுங்கிற. அப்படியா, சரி, அப்படின்னா உங்களுக்கு சாட்சி விட்னஸ் பண்ணுறது யாராக இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ, எனக்கு அதுவும் யாருமே இல்லை, அல்லாவை தவிர எனக்கு சாட்சி, நான் அல்லாவை தான் சாட்சியாக்குகிறேன் என்று சொன்னார். அவர் அல்லாவை முன்னிறுத்தி சொல்லிட்டு நான் போய் நான் தருவேன்னு சொன்னதை அந்த நண்பர் ஏற்றுக்கொள்கிறார். ஏற்றுட்டு அவருக்கு அவர் கேட்ட தொகையை கொண்டு கொடுத்துறார். சொல்லிட்டாரு, இந்த நாளில் நான் திருப்பி வந்துடுவேன், வந்து நான் உங்களுக்கு அந்த கடன் தொகையை திருப்பி தந்து விடுவேன் என்றும் சொல்கிறார். ஆனால் இவர் கடல் கடந்து வாணிபம் செல்ல போயிட்டார். போன இடத்துல அவரால் சொன்ன தேதியில் திரும்பி வர இயலாத நிலை வந்தது. அப்பொழுது கடனை பெற்றுக்கொண்ட மனிதர் நினைக்கிறாரு, ஐயோ, நாம் கடன் வாங்கிய மனிதனிடத்தில் நாம் அல்லாவை முன்னிறுத்தி அல்லாவையே பரிந்துரை சொல்லி அல்லாவை சாட்சியாக்கி நாம் கடனாக வாங்கியிருக்கோம், அப்படி என்றால் அவர் என்னை எப்படி கருதுவார், அவருக்கு செய்தது நாம் துரோகமாகாதா, அல்லாஹ் என்னை குற்றம் பிடிக்க மாட்டானா என்று பயப்படுகிறார். இப்படி பயந்த மனிதர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், ஒரு மரக்கட்டை மரத்தக்கை பிளந்து அந்த மரத்துக்குள்ளே அவருக்கு சேர வேண்டிய அந்த தங்க நாணயத்தை வைத்து ஒரு கடிதம் எழுதி, இது போன்று எனக்கு வந்து சரியான நேரத்தில் திரும்பி வர இயலாத காரணத்தினால் உங்களுக்கு செலுத்த வேண்டிய தொகையை நான் இதில் வைத்திருக்கிறேன் சொல்லி அந்த மரத்தக்கை கைத்தால் கட்டி கடலில் தூக்கி வீசுகிறார். இறைவா, யா அல்லாஹ், நான் உன்னை சாட்சியா, உன் பரிந்துரையை அங்கே நான் முன்னிறுத்தினேன், உன்னையே சாட்சியாக ஆக்கி நான் முன்னிறுத்தினேன், அந்த சகோதரன் எனக்கு அதை ஏற்றுக்கொண்டு எனக்கு தந்தார். ஆகவே இப்போ நான் உன்னிடமே உதவி தேடுகிறேன், இதை உரியவரிடத்தில் சேர்த்து விடுவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தவராக, இஹ்லாஸாக பிரார்த்தனை செய்தவராக கடலில் தூக்கி வீசெறிந்தார். அந்த குறிப்பிட்ட தேதி வந்தபோது கடன் கொடுத்த மனிதர் கடற்கரைக்கு வருகிறார். அவரோட மனைவியோடு வந்தார். வந்த நீண்ட நேரம் காத்திருக்கிறார். கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை அந்த கடன் பெற்றுக்கொண்ட மனிதரை காண முடியவில்லை. கடற்கரையிலும் அப்படி எதுவும் மரக்கலங்கள் எதுவும் வந்ததாகவும் பார்க்க முடியவில்லை. இந்த நேரத்தில் கடலின் அலையில வந்து ஒரு மரக்கட்டை அப்படியே மிதந்து கொண்டே வருது. அவங்க அந்த மனைவி கேட்குறாங்க, அதோ இந்த அலையின் மீது ஒரு மரத்தக்கை மிதந்து வருது, அதை நான் எடுத்துக்கொள்ளட்டுமா, விறகுக்காது பயன்படுமே என்று கணவன்கிட்ட அவங்க அனுமதி கேட்குறாங்க. அவங்க மனைவி கணவன் சொன்னாங்க எடுத்துக்கொள்ள என்று சொல்லி எடுத்துட்டாங்க. வீட்டில் போய் அந்த மரத்தக்கை பிளந்து பார்த்தால் உள்ளே அதை அவருக்கு செலுத்த வேண்டிய அந்த தங்க நாணயம் உள்ளே இருந்தது. உள்ளே ஒரு கடிதமும் இருந்தது. அவர் அந்த பொருளை எடுத்துக்கொண்டு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினார். பின்னர் கடன் வாங்கி சென்ற மனிதர் அங்கிருந்து போய் திரும்பி தன் சொந்த நாட்டுக்கு கரைக்கு வருகிறார். வந்தவர் கடன் கொடுத்த மனிதரை சந்தித்து, என்னை நீங்கள் மன்னிக்க வேண்டும், நான் இது போன்று ஒரு வழி இல்லாது அல்லாவை சாட்சியாக்கிய காரணத்தினால் நான் அல்லாவை பயந்தவனாக நான் இது மாதிரி ஒரு மரத்தக்கையில் வச்சு நான் அனுப்பினேன் அப்படின்னு மட்டும் சொல்கிறாரு. உடனடியாக இந்த மனிதர் சொல்கிறார், வல்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கிருபையாளன், அவன் அந்த நீங்கள் அனுப்பி அந்த பொருளை என்னிடம் ஒப்படைச்சிட்டான், அது என் கையிலே கிடைத்து விட்டது என்று சுப செய்தி சொல்கிறார். அவங்க ரெண்டு விஷயம் பார்க்கணும். ரெண்டு பேருமே அல்லாஹ் இறை நம்பிக்கையாளர்கள். அவர் அல்லாவை சாட்சி சொன்னதுனால இவர் கடன் அளித்தார், கடன் கொடுக்குறார். ஆனால் இன்னைக்கு மக்கள்கிட்ட கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எப்படி அல்லாவை சாட்சியாக வச்சுட்டு எவ்வளோ பொய் சொல்லி கடன் வாங்குறாங்க, யாரும் திருப்பி செலுத்துறதில்லை. ஒன்று. இரண்டாவது, அவர் அங்கேருந்து அனுப்புனவர் அவர் அல்லாவை நம்புகிறார், இறை நம்பிக்கையின் அடையாளம். யா அல்லாஹ் உன்னை வச்சுட்டா நாளைக்கு உன்னை வச்சு இவன் பொய் சொல்லிட்டான்னு நினைக்கக்கூடாதுங்கிறதுக்காக அந்த மரத்தக்கையில் வந்து அந்த கடன் தொகையை வச்சு அனுப்புகிறாரு. அது இறை நம்பிக்கை இரண்டாவது அடையாளம். மூன்றாவது, இங்கே வந்த பிறகு நான் அனுப்பிட்டேன் உங்களுக்கு கிடைச்சிட்டான்னு அவர் கேட்கல, நான் அனுப்பிட்டேன் அப்படின்னு மட்டும் சொல்கிறாரு. ஆனால் இந்த மனிதர், கடன் பெற்றுக்கொண்ட மனிதர், கொடுத்த மனிதர் சொல்கிறாரு, ஆம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டான் என்று சொல்றார். இவையெல்லாம் எவ்வளோ பெரிய நினைச்சு பார்க்க கற்பனையே செய்ய முடியாத ஒரு சம்பவங்கள் நடந்திருக்கு. இவை கதையல்ல, இது நடந்த வரலாற்று சம்பவங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பனி இஸ்ராயீல் காலத்தில் நடந்த சம்பவத்தை சொல்கிறாங்க. இதெல்லாம் எதனால? ஈமானிய புரட்சி, இறை நம்பிக்கை ஆழமாக உள்ள இருந்த அடையாளம் தான். இப்படிப்பட்ட இறை நம்பிக்கை தான் இஸ்லாம் என்னும் அழகிய மாளிகையை கொஞ்சம் கொஞ்சமாக இழவி நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து இந்த மாளிகை கட்டப்படுகிறது. ஒவ்வொரு நபிமார்கள் காலத்திலும் கட்டடம் உயர்ந்து கொண்டே வந்தன. ஒரு காலகட்ட இறுதி தூதர் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் சொன்னார்கள், நான் தான் இந்த மாளிகை கடைசி கல்லை எடுத்து வைக்க வந்தவன் என்று சொல்லி அந்த நபி தோழர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விட்ட கட்டளைகள் எல்லாம் அவர்கள் இறை வசனங்களை உள்வாங்கி உள்வாங்கி மகத்தான இஸ்லாத்தை வெளிப்படுத்தினார்கள். ஈமானிய புரட்சி என்பது தீனுல் இஸ்லாத்தை முழுமையாக வளர்த்த அந்த மாளிகையாக மக்கள் மன்றத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் கரத்தால் ஒப்படைக்கப்பட்டது. அல்லாஹ் அதை பாதுகாப்பதாக சொல்லியிருக்கான். நாமும் ரமலான் மாதத்தின் நம்மால் இயன்றவரை இறை நம்பிக்கை ஈமானை பலப்படுத்துகிற காரியங்களை நாம் பயிற்சி எடுக்கணும். வெறுமனே கற்றுக்கொண்டு வரலாறை கற்றுக்கொண்டு கூடாது, நாம் பயிற்சி எடுக்கக்கூடிய மக்களாகவே ஆக வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை என்னை இந்த ரமலான் மாதத்தில் அல்லாஹும் அவனது தூதரும் எதையெல்லாம் கட்டளையிட்டானோ அந்த பாக்கியமிக்க நற்செயல்களை, அந்த நற்செயல்களை எல்லாம் ஒன்று விடாது சிந்தித்து, குறிப்பாக நான் சொல்வது உறவுகளை பேணி வாழுங்கள். குறிப்பாக உறவுகளை பேணி வாழுங்கள். உறவுகளை துண்டித்து விட்டு நோன்பு நோட்டால் யாதொரு பயனும் கிடையாது. ஆக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உறவை துண்டித்தவருடைய நோன்பை அவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஆகவே உறவுகளை தயவு செய்து புதுப்பித்துக் கொள்ளுங்கள்.
யார் பகையாக இருந்தாலும் முந்தி சென்று சலாத்தை சொல்லுங்கள். சலாம் உங்கள் பகையை அழிக்கும். நீங்கள் சலாம் சொன்ன பிறகு அவர்கள் சலாம் சொல்ல மறுத்தால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னால் அவர்களுக்கு நீங்கள் தின்பதற்கு சாம்பலை கொடுத்தீர்கள், நீங்கள் உறவை புதுப்பித்த நன்மை பெறுவீர்கள் என்று சொன்னார்கள். இரண்டாவது, ரமலான் மாதத்தில் அதிகம் அதிகமாக அருள்மறை திருக்குரானை ஓதுங்கள், பொருள் தெரிந்தும் ஓதுங்கள். ஏதாவது குறிப்பிட்ட அத்தியாயத்தை எடுத்து அதை கற்று அறிந்து அதில் கொஞ்சம் ஆழமாக உள்ளே போய் அந்த ஞானத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். என்ன அல்லாஹ் சொல்கிறான், திருக்குரான் என்பது முழுமையாக ஞானம் நிறைந்த வேதம் என்று சொல்லி காண்பிக்கிறான். அப்போ அந்த ஞானத்தை நாமே ருசிக்க தவறிவிடக்கூடாது. அடுத்தாற் போல அல்லாஹ்வுடைய தூதர் தர்மத்தை அதிகமாக வலியுறுத்தினார்கள். அதிகம் அதிகமாக ரமலானில் நாமும் மனைவி பிள்ளைகளுமாய் தர்மம் செய்ய வேண்டும். தர்மத்தை நாம் மிகிக்கவும் வேண்டும். ஏனென்றால் இந்த மாதத்தில் செய்கிற ஒவ்வொரு காரியத்திற்கும் அல்லாஹ்விடத்தில் கூலி என்பது கணக்கின்றி கொடுக்கப்படுகிறது. அல்லது அல்லாஹ் தன்னையே கூலியாக அர்ப்பணிக்கிறான் என்றால் அந்த தர்மத்தை நாம் அதிகப்படுத்த வேண்டும். அடுத்தால பாவ மன்னிப்பு ரொம்ப முக்கியமானது. அந்த பாவ மன்னிப்பில் நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக செய்த தவறுகளை, நாம் செய்த தவறுகளை ஒன்று ஒன்றாக ஞாபகப்படுத்தி தனிமையில் அமர்ந்து அல்லது இரவு நேரங்களில் தொழுகையில் அமர்ந்து அல்லாஹ்விடத்தில் இப்போ சரிவா, நான் எனக்கு நினைவுக்கு வந்த தூரம் நான் செஞ்ச பாவத்தெல்லாம் உன்கிட்ட சொல்கிறேன், நீ எல்லாம் அறிந்தவனாக இருக்கிற, ஆயினும் உன்னிடத்தில் சொல்லும்போது என் மனம் நிம்மதி அடைகிறது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லாமல் 13:28 அல்லாஹ்வை நினைவு வருவதால் மட்டுமே இதயங்கள் அமைதி பெறுகின்றன. ஆம், அல்லாஹ்வை அமைதி பெறுவதால் தான் இதயங்கள் அமைதி பெறுகின்றன அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காமிக்க. ஆக என் இதயங்கள் அமைதி பெறணும்னா உன்னிடத்தில் என் குறைகளை சொல்லி, என்னுடைய பாவங்களை சொல்லி, நீ என்னை பரிசுத்தப்படுத்தாவிட்டால் என்னை பரிசுத்தப்படுத்த யாரும் இல்லை என்று சொல்லணும். அதே போல் கடைசி பத்தில் நாம் அதிகம் அதிகமாக அல்லாஹும்ம இன்னக அஃபுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி என்ற துவாவை அதிகமாக அல்லாஹ்ட்ட ஓதி பாவ மன்னிப்பை தேடிக்கொள்ளணும். அதிகமாக அல்லாஹ்வை இஸ்திக்ஃபார் செய்யணும், திக்ர் செய்யணும், துவாக்கள் அதிகம் அதிகம் செய்யணும். நமக்காக மட்டுமல்ல, உலகெங்கும் வாழ்கிற எல்லா மக்களுக்கும், சிறையில் உள்ள மக்கள், நோய்வாய்ப்பட்ட மக்கள், கடனில் இருக்கிற மக்கள், ஆட்சியாளர்களால் துன்புறுத்தப்பட்ட மக்கள், பிரசவத்துக்கு போகிற பிள்ளைகள் அவங்க சுகப்பிரசவத்துக்கு கேட்கணும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தையை கேட்கணும், முதுமையில் வேதனையில் முதுமையை கேட்கணும், திருமணமாகாத சகோதரிகளுக்கு திருமணத்தை கேட்கணும், பிரயாணத்துக்கு பிரயாண பாதுகாப்பான துவா கேட்கணும். அதே மாதிரி வீட்டை விட்டு துரத்தப்பட்ட ஹிஜ்ரத் செஞ்சவங்களுக்கு உன் பாதையிலே நீ உதவி செய்யணும் என்று அல்லாஹ்ட்ட கேட்கணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரமலானை அவன் முழுமையாக ஏற்றுக்கொள்ள ஒப்புக்கொள்ளப்பட்ட ரமலானாக நம் அனைவருக்கும் ஆக்கி அருளக்கூடிய நல்ல செய்கிற பாக்கியத்தை தந்தல்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.